சிற்றாற்று கரையில் அமைந்து விஷ்ணுவை நினைத்து தவம் இருந்தார். அந்நேரத்தில் துர்வாச முனிவர் அங்கு வரவே சுதபஸ் முனிவர் அவரை கவனிக்கவில்லை. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற துர்வாசர் மாண்டு போவ, அதாவது தவளையா போ என சாபம் விடுகிறார். தான் செய்த பிழையை மன்னித்து சாப விமோசனம் அளிக்கும்படி சுதபஸ் முனிவர் துர்வாசரிடம் கேட்கவே மனம் இறங்கிய துர்வாசர் தேனூரில் வைகை ஆற்றில் தவம் செய், சித்ரா பௌர்ணமி நாளில் பெருமாள் ஆற்றில் இறங்கும் வைபவத்தின் போது உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். இதன்படியே சுதபஸ் வைகை ஆற்றின் கரையில் தவளை வடிவில் தவம் செய்தார். தனது பக்தரான முனிவரின் வேண்டுதலுக்கு இறங்கிய பெருமாள் ஒரு சித்ரா பௌர்ணமி நாளில் தேனூர் வைகை ஆற்றில் தவம் செய்து கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு சாப விமோசனம் தந்தார் என அப்புராண கதை கூறுகிறது. இப்படி அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவும் மதுரை மீனாட்சி திருக்கல்யாணமும் வேறு வேறு திருவிழாக்களாக 400 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்தது. இரண்டு.